අපි දේශපාලනිකයි. සමහරු කියනවා අපි දැන් නිර්පාක්ෂික වෙලා කටයුතු කරන්න කියලා.
நாம் அரசியல் கட்சி, சிலர் கட்சி சார்பற்றவர்கள் என்ற கருத்தினை கூறுகின்றனர்.
නෑ. ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණවත් අපේවත් නිර්පාක්ෂික නෑ.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் நாமும் கட்சி சார்பற்றவர்கள் அல்ல.
අපි කරන හැම ප්‍රකාශයක්ම, අපි කරන හැම ක්‍රියාවක්ම අපේ පක්ෂේ පාක්ෂිකයන් අපි වග කියනවා.
நாம் கூறும் கருத்துக்களும் எமது செயற்பாட்டுகளுக்கும் எமது கட்சியினருக்கு நாம் பொறுப்பு கூற வேண்டும்.
ඒ වගේම තමයි මේ රටට අහිතක් වෙන දෙයක්, මේ රටේ ඒකීයත්වයට හානියක් වෙන දෙයක්, මේ රටේ ග්‍රාමීය වගේම මේ රටේ ජීවත් වෙන ජනතාවට අසාධාරණයක් වෙන දෙයක් ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ ක්‍රියාත්මක කරන්නෙත් නෑ කියන එකත් ඔබ තමුන්නාන්සේලාට අපි මතක් කරන්නේ.
இந்த நாட்டிற்கு கெடுதலான விடயங்கள், இந்த நாட்டின் ஒற்றையாட்சிக்கு பிரச்சனை ஏற்படுத்தும் விடயங்கள், இந்த நாட்டு மக்களுக்கு அநீதி ஏற்படுத்தும் விடயங்களை பொதுஜன பெரமுன முன்னெடுக்காது என்பதை நாம் கூறுகின்றோம். எமது கட்சியில் உள்ள பலம் எமது நம்பிக்கையாக காணப்படுகின்றது.
ඒක තමයි අපේ පක්ෂයේ තියෙන හයිය සහ අපි විශ්වාස කරන ප්‍රතිපත්තිමය කාරණා.
கிராமத்தின் அபிவிருத்தி நோக்காக கொண்டே எமது திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன.
අපි දන්නවා ඔබේ ගමේ සංවර්ධනය ගැන අන්නේ දැක්ම සහ සැලැස්මත් එක්ක තමයි ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ ගොඩනැගිලා තියෙන්නේ.
எதிர்காலத்தில் மலரவுள்ள பொதுஜன பெரமுனவின் அரசாங்கத்தில் நகரத்துடன் மாத்திரம் அபிவிருத்தியை நிறுத்தப் போவதில்லை. கிராமங்களிலும் அபிவிருத்தி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும்.
ඉදිරියේ පිහිටවන ශක්තිමත් ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණේ ආණ්ඩුවකින් නගරයට පමණක් සංවර්ධනය අපි සීමා කරන්නේ.
நகரில் உள்ள பிள்ளைகளுக்கு கிடைக்கும் கல்வியை கிராமத்தில் உள்ள பிள்ளைகளுக்கும் வழங்குவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுப்போம்.
අපි ඒක ගමට ගේනවා.
இவர்களை பல்கலைக்கழகத்திற்கு அனுப்புவதற்காக பெற்றோர் முயற்சிக்கின்றனர்.
ගමත් නගරයත් අපි යා කරනවා. ගම නගරේ යා කරනවා වගේම නගරේ ඉන්න දරුවන්ට තියෙන අධ්‍යාපන පහසුකම් ටික ගමේ දරුවට අපි දෙනවා.
அதே போன்று நாம் இவர்களை வர்த்தகர்கள் ஆக்குவதற்கு செயற்றிட்டங்களை வைத்துள்ளோம்.
ඔබේ අම්මා තාත්තගේ මේ ගමේ දරුවෝ අපි ඔබ තමුන්නාන්සේලා මතක් කරනවා.